உங்கள் கைத்தட்டலோடு உங்கள் கல்லூரியினுடைய மாணவர் டாக்டர் ஜெர்லின் அவர்கள்.
வாழ்க்கையில் ஒரு முறையாவது தேவதைகளை பார்த்து விட மாட்டேனா என்று ஏங்கிக் கொண்டிருந்த எனக்கு கண் குளிர என் முன்னாடி இருக்கும் அழகு தேவதைகளே.
இல்லை, நீங்கள் சொன்னதில் எனக்கு என்ன சந்தேகம் வருது, நேற்று வரைக்கும் உங்களுக்கு எதுவும் பார்வை கோளாறு இருந்ததா?
இந்த வெளிச்சத்துல பார்க்கும்போது தான் வானத்தின் நட்சத்திரங்கள் மாதிரி ஜொலிக்கிறாங்களே. அப்படியே இந்த பக்கம் திரும்பி பார்த்தா காட்டில் கர்ச்சனைக்கும் சிங்கங்களை போல அமர்ந்திருக்கும் என் சிங்க குட்டிகளே, எங்களை சித்திரையாக
அதாவது இவங்கெல்லாம் தேவதை, அவங்கெல்லாம் சிங்கக்குட்டி.
பின்னாடி பின்னாடி வருது.
சரி,
எங்களை சித்திரமாக செதுக்கும் ஆசிரியர் பெருமக்களே, அது மட்டும் இல்லாம அண்ணன் இவ்வளோ கத்துனதுக்கு அப்புறம் அசராம இருக்கும் எங்க அருமை நடுவரே, Mega Vision தொலைக்காட்சியில் எங்களை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை கூறி ஆரம்பிக்கலான் இருக்கேன்.
ஆரம்பிக்கலாம்.
நீங்க முதல்ல சொன்ன மாதிரி அவங்க பேசுனது ஒன்றும் குற்றம் இல்லை, அறியாம. அண்ணன் வந்து கொஞ்ச நேரம் மூச்சு முட்டா படி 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 படின்னு கத்துது. அண்ணே அண்ணே,
ஏங்க, அவர் பேசினாரு, கத்தலை.
ஆனா அண்ணன் பேப்பர் படிக்கிறது இல்லை போல இருக்கு. பேப்பர்ல எங்க படிச்சாலும் இரத்த தான முகாம்களில் வாலிபர்களின் கூட்டம் அலைமோதியது, ஆஸ்பத்திரிக்கு அழைத்து சென்ற ஆம்புலன்ஸ் இல்ல, ஆஸ்பத்திரிக்கு அழைத்து சென்ற வாலிபன் நான் செய்தி வருதே தவிர ஆம்புலன்ஸுக்கு முன்னாடி நாங்க வந்துடுறோம் பார்க்கலையா சார்? பாவம் சார், நாங்க எவ்வளவு ஸ்ட்ரெஸ் தெரியுமா? இன்னைக்கு என்ன நாள்
என்ன நாள்?
அது டார்க்கு புரியும். நாளைக்கு வந்து அதை விட முக்கியமான நாள் பலருக்கு. அவன் அவன் அங்க மெயின்டைன் பண்றதே கஷ்டம்னு குழம்பு இங்க வந்து உட்கார்ந்துருக்கான்.
இல்லை, பலருக்கு முக்கியமான நாளா இல்லை உங்களுக்கு முக்கியமான நாளா? அது ஏன் பழியை எல்லாருக்கும் அடுத்தவங்க மேலேயே போடுறது?
நானும் வாலிபன் தானே, நானும் வாலிபன் தானேயா.
ம்,
ஆல்ரெடி குழம்பி போய் உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்க கிட்ட போய் நீ சுயநலவாதியா பொதுநலவாதியா கேட்டா அதுக்கு பதில் தெரியாம முழிக்கிறனால தான் கைத்தட்டு வரல. அதுக்கு இப்ப நான் தெளிவா ஒரு பதில் அழகா சொல்றேன் பாருங்களேன். என்ன பெட்ரோல் ஊத்துனே பெட்ரோல் ஊத்துனே கஞ்சதாரம் பிடிச்சேன் சுயநலமா போறேன்னு சொன்னீங்களே, என்னைக்காவது போலீஸ் பிடிச்சி ஹெல்மெட் இல்லைன்னு நடு ரோட்ல நின்றீங்களா? நான் என்ன சார், மதியம் 2 மணிலேருந்து நைட்டு 7 மணி வரைக்கும் நடு ரோட்ல நிற்கிறேன். எங்க அப்பாவுக்கு ஃபோன் அடிக்கிறேன், அப்பா ஹெல்மெட் இல்லைன்னு போலீஸ்ட்ட மாட்டிட்டேன், ஒரு 1000 ரூபாய் ஜிபே பண்ண பார்க்க எஸ்கேப் ஆயிரேன்னு சொன்னா கொழுப்படுத்த போனேன் நில்லுன்னு சொல்லியாரு. அப்படியே ஒரு 10 அடி தூரத்துல தள்ளி பார்த்தா ஒரு டீ கடை. டீ கடையில வந்து ஒரு 3 வாலிபர்கள் கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரமா குடிச்ச கப்பையே குடிச்சு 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 நிக்கிறான். என்ன பண்றான்? ஹெல்மெட் இல்லாம வரவங்களெல்லாம் நீ போய் கஷ்டப்பட்டு உன் பணத்தை செலவழிச்சிடாத, அப்படியே திருப்பி போன்னு காமிக்கிறான். ஆட படுபாவி, நானும் அதே வழியா தானே வந்தேன், 2 அடி முன்னாடி வந்து கை காட்டியிருந்தா நானும் திருப்பிட்டு போயிருப்பேனேன்னு யோசிச்சுக்கிட்டு போயினேன். என்ன சார் நான்
பரவாயில்ல, பெரிய பெரிய உதவிகள்லாம் பண்ணுறாங்க இளைஞர்கள், நல்ல விஷயம்தான்.
சார் ஆண்களை பத்தி சொல்லிட்டேன். அதாவது உடுக்கை இழந்தவன் கை போல அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு தெரியுமா? அது என்னைக்காவது நேர்ல பார்த்துருக்கீங்களா? நான் மாவட்டத்தை குறிப்பிட விரும்பவில்லை, அந்த பெண்ணினுடைய பேரை நான் குறிப்பிட விரும்பவில்லை. ஒரு கோயிலுக்கு போயிட்டு ஒரு அருமையான காதல் ஜோடியா கல்யாண ஜோடியான்னு எனக்கு தெரியல, பார்த்தேன் அவ்வளோதான். வெளியே வந்தாங்க, பைக்கில் வந்து அவங்களுடைய சாரியுடைய தொங்கல் வந்து அதில் சிக்கிடுச்சு. ஊர் முழுக்க கூடி அந்த பெண்ணுடைய மானத்தை காப்பாற்ற அந்த சேலையை பிடிச்சி இழுத்துட்டு இருக்காங்க. படபடன்னு வந்த ஒரு முஸ்லிம் பெண்மணி அவங்களுடைய பர்தாவை உடனடியாக கலத்தி, உள்ள சுடிதார் போட்டிருந்தாங்க, பர்தாவை கலத்தி உடனே அந்த பெண்ணுக்கு போட்டுட்டு அந்த பெண்ணுடைய மானத்தை காத்தாங்க பாத்தீங்களா? அப்படிப்பட்ட யங்ஸ்டர்ஸ் தாங்க நாங்க. அண்ணே மறந்துடாது. நான் சின்ன வயசுல இருந்தே கேள்விப்பட்டிருக்கேங்க, புஷ்பா புருஷன் புஷ்பா புருஷன்னு.
ரொம்ப சின்ன வயசுல இருந்தா ஒரு 5 வருஷமா கேள்விப்பட்டிருப்பீங்க.
அண்ணன் வந்து இப்போ சின்ன பையன், இப்போ இன்னையிலேருந்து கேள்விப்பட்டிருக்கேன், அண்ணன் வந்து திவ்யா புருஷன் திவ்யா புருஷன்.
இன்று முதல் ராஜாராம் திவ்யா புருஷன் என்று அழைக்கப்படுவார்.
ஏங்க உண்மைதான், நாட்டில் கஷ்டம், வீட்டில் கஷ்டம், பிள்ளை படிக்கணும்னு கடனை உடனே வாங்கி எஜுகேஷனல் லோன் வாங்கி படிக்க வைக்கிறாங்க. உண்மைதான், அப்பா அம்மா படிக்க வைக்கிறாங்க, எல்லாம் உண்மைதான். உங்கள் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி அப்பா நாளைக்கு செமஸ்டர் மைக்ரோபிட் எடுத்து தருவியான்னு கேட்பீங்களா? நாளைக்கு எக்ஸாம்னா இன்னைக்கு பிடிஎஃப் காப்பி வரைக்கும் கட கட கடன்னு வருது. ஏன் நான் மட்டும் பாஸ் ஆனா பத்தாது, என் கூட இருக்கிற எல்லாரும் அப்படியாவது தப்பி போயிடுறான்னு சொல்ற இளைஞர்களையா? ஸோ மனசாட்சியே இல்லை இவங்களுக்கு எல்லாம். ஐயா வெளியே ஒரு ஹாஸ்டலை விட்டு வெளியே
அதனால ஜெர்லின் ரொம்ப நொந்து போயிருக்காரு.
ஒரு 10 நாள் தங்கி பாருங்களேன், பசி, ஒரு தோசை 15 ரூபா சொல்றான், சாப்பிட முடியல, வயரெல்லாம் எரிஞ்சு போச்சு, என்ன பண்றதுன்னு புலம்பிட்டு 2 தோசையை சாப்பிட்டுக்கிட்டு வீட்டில் வந்து காலை மடக்கி படுக்கிற பசங்க நாங்க. அதே ஒரு ஃப்ரெண்டு, மச்சான் காசு இல்லடா இன்னும் சாப்பிடலன்னு ஒரு ஃபோன் பண்ணி பாருங்க, இன்னும் வரட்டா போவோம் அப்படின்னு சொல்ற குரூப்புங்க நாங்க. என்ன சரி சும்மா நடைமுறையே பேசிட்டு இருக்கியே, உண்மையில எடுத்து சொல்லு அப்படின்னு சொன்னா சொல்றேன். அவருடைய பேரை பார்க்க மறந்து வந்துட்டேன், கோச்சிக்காதுங்க. ரத்தன் டாட்டாக்கு கூட வந்து ஒரு சின்ன இளம் வயசு மாணவன், 20 வயசுல அவருக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டா ஒரு பையன் இளம் வயது மாணவன் வந்து இருந்துகிட்டு இருக்கான்னு சொல்றாங்க. ஏன் க்ளோஸ் ஆனான் தெரியுமா? ரோட்ல இருக்கிற நாய்கள் வந்து அடிபட்டு சாகுது, அதுடைய சாவு அதோட அது ஊனமா போகக்கூடாதுங்கிறதையும் தடுக்கணும், பைக்கில் வரணும்னு ஆக்சிடென்ட் ஆகக்கூடாதுன்னு அழகான ஒரு ரேடியம் காலர் அதுக்காக கிரியேட் பண்ணான். அதுல அவன் என்ன வருமானத்தை ஈட்டிட போறான்? இப்ப பையன் அங்க பாருங்களேன், யாராவது லைட்டா ஒரு நோட் எடுப்பாங்க, வருமானம் ஈட்டுவதற்காக காலர் தயாரித்தான் வாலிபன் அப்படின்னு. வருமானம் தயாரிக்க அவன் செய்திருந்தா கூட சரி, நம்ம கழுத்துல போட்டு நடக்க மாட்டோம், அது நாய்க்குட்டிக்க கழுத்துல தான் போடுவோம், அதனால எழுதி மாட்டிக்காதுங்க. அதுக்கப்புறம் கோயில்ல போய் ஏதோ மகாபாரதம் அண்ணன் பேசினா சொன்னாங்க. அது அப்படி இல்லைங்கண்ணே, அவர் மகாபாரதம் கேட்டு இறந்து போக மாட்டாரு, உங்க பேச்ச கேட்டு இறந்துருவாரு. புரியுதுங்களா?
அவர் இன்னும் அந்த திவ்யா புருஷன்லேருந்தே வெளியில் வரல.
5 நிமிஷம் பேசுற பேச்சுக்கே மைக் பக்கத்துல நிக்க முடியல, அனல் அடிக்குது. பாவம், புரியுது உங்க கஷ்டம் எனக்கு புரியுது. ஏசியை விட அண்ணனோட பேச்சு அப்படி இறங்குச்சுன்னு. 2-3 நாள் இப்பதான் இடையில கடைசியா தைப்பூசம் நடந்துச்சு. அங்க கச்சேரி வந்தவங்களே வயசானவங்கன்னு வச்சுக்கோங்க, நல்ல விஷயங்களை சொன்னவங்களும் நல்ல வயசானவங்க வச்சுக்கோங்க. ஆனா சமைத்த அண்டாவை கழுவி கமத்துனது இந்த இளைஞர்கள் தான் என்று தான் நான் சொல்லுவேன். ஏன் ஒரு முதியவர் தோல்ல ஒரு அண்டாவை தூக்கி வைங்க, குறுக்கு உடைஞ்சு போயிடுவாரு. குறுக்கு உடைஞ்சாலும் அவரை தூக்கிட்டு போறது ஒரு இளைஞனா தான் இருக்கும்னு நான் சொல்றேன். அது மட்டும் இல்ல, முன்னாடி எல்லாம் அது என்ன தேவயானி, ஸ்ரீதேவி இவங்க எல்லாம் நடிச்சாங்கன்னா பசங்க வந்து நல்லா ஆர்வத்தோட பார்ப்பாங்க அப்படின்னு உள்ள ஒரு இது இருந்துச்சு. நான் ஏன் இதை இவ்வளவு தான் பேசுறேமா, நான் ஒன்றும் எதிர்கட்சிக்காக பேச வரல, அவங்களை எதிர்த்து பேச வரல, நம்மளெல்லாம் சுயநலவாதின்னு சொல்லியிருக்காங்க, அதை தாக்க உடைக்க வந்திருக்கேன். இதை கேளுங்களேன். அந்த அப்படிப்பட்ட நடிகைகள் கீர்த்தி சுரேஷ், அதுக்கப்புறம் ஸ்ரீதிவ்யா, அப்படி அப்படின்னு மருவி வந்துச்சு. ஆனா அழகு தேவையில்லை, ஒரு அவ்வளோ அட்ராக்டிவா நீ இருக்க வேணாம், நீ ஏதாவது உன்னோட திறமையை காட்டு, உன்னை நான் ஃபேமஸ் பண்றேன்னு உள்ள பெஸ்ட் அடையாளம் சி சி சி. நான் எனக்கெல்லாம் பாடவே தெரியாது, நல்லா பாடுவாங்க, கேட்டிருக்கீங்களா? பணத்துக்காக என்னை மறந்துட்டு அவன் கூட போறியே, தங்கமான என் மனசை மறந்து அவன் கூட போறியே, அப்படி ஒரு பாட்டெல்லாம் நான் டாய்லெட்
இல்லை, இதை தமிழில் பாடாமல் அந்த லாங்குவேஜில் பாட முடியுமா உங்களால்?
அப்படி பண்ணா நானே அழுதுருவேன், வேணாம். தமிழ் பாட்டை ரெடி பண்றதுக்கே 2 நாள் ஆயிடுச்சு இதை படிக்கிறதுக்கு, அது நம்ம அப்புறம் பார்த்துப்போம். அப்படி ஒரு நடிகரை கூட இன்னைக்கு உலக லெவல்ல ஃபேமஸ் பண்ணிருக்குன்னா அது இந்த இளைஞர் சமுதாயம் தானே.
உங்களால் யாரை வேணால் பிரபலமாக்க முடியும்.
அது மட்டுமா, கீழே விழுந்தாராம், அப்படியே ஓட்டை கடிச்சு நாளைக்கு நீங்க விழுந்தீங்கன்னா உங்களை நான் உங்களை காப்பாற்றுவேன் அப்படின்னு. என்னப்பா தப்பா சொன்னா? கீழே விழுந்தா போட்டுட்டா போறது, சும்மா ஒரு பேச்சுக்கு சொல்றேன். படியில இறங்கும் லைட்டா வழுக்கி விழுந்து பாருங்க, பொண்ணுங்க யாரும் வரமாட்டாங்க, உடனே அந்த பக்கம் எல்லாம் பார்க்காதுங்க, பசங்க எல்லாம் ஓடி வந்து உங்களை தாங்கி பிடிப்போம். எதுக்கு? சாப்பாடு கூட்டிட்டு போறதுக்கு இல்ல, செயின் போடுங்கிறதுக்கு இல்ல, ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து மருந்து வாங்குறதுக்கு. அவன் வந்து திருவள்ளுவருடைய அந்த வரிகளை கற்றுக்கொண்ட மாணவனா இருந்திருப்பான். நன்றி மறப்பது நஞ்சன்று அப்படின்னு, நீங்க செய்த நன்றி என்றைக்கே இருந்தாலும் திரும்ப உங்களிடம் வரும் என்று கூறின அந்த மாணவனுக்கே இப்படி ஒரு பழி போட்டீங்கன்னா நீங்க சுயநலவாதி தான், ஆனா நாங்க சுயநலவாதி இல்லை. புரியுதுங்களா? ஊர் ஊருக்கு இப்படிதான் 3 பேர் இருப்பாங்க, சுயநலத்தோட என்ன வேணா பேசலாம் அப்படின்னு. ஆனா அப்படி சுயநலத்துக்குன்னு பேசுறவனு கூட கைத்தட்டி ஒரு ஆரவாரம் கொடுத்து கிலுகிலுப்பா ஒண்ணு உட்கார வச்சிருக்கீங்களா பாத்தீங்களா? அதுதாங்க நாங்க.
கடைசியில் ஒரு அக்கா இருக்காங்க. நானும் போட்டோ இல்லை முதல்ல ஒரு ஆப்ப அடிச்சு விட்டுருவோம்.
இன்னும் பேசலை, இன்னும் பேசலை அவங்க.
நான் வந்து இந்த குரூப்பில் வந்து அக்காளோட ஃபோட்டோ வந்துச்சு, சரிங்களா? பார்த்த உடனே சரி அக்கா நல்லா பூ மாதிரி இருக்காங்க, நல்ல அக்காவா இருக்கும், நமக்கு ஈக்குவலாக நமக்கு சப்போர்ட் பண்ணி பேசுவாங்கன்னு பார்த்தா பாவம் பிள்ளை உட்காந்துரு இடத்த பாருங்க, என்ன மிரட்டல மிரட்டல, அவங்களுக்கெல்லாம் நம்மளை பார்த்து பொறாம. நான் இப்படிதான் குடு குடுன்னு ஓடி போனேங்க. எதுக்கு? ரத்த தானம் கொடுக்கறதுக்காக ஓடி போயிட்டேன். என்ன பண்றது, பிளட் செக் பண்ணிட்டு தம்பி உனக்கு ஹீமோகுளோபின் லெவல் கம்மியா இருக்கு, உன்னால ரத்தம் கொடுக்க முடியாது அப்படின்னு இப்படி சொன்னதான் நான் வந்து மன கஷ்டத்தோட அப்படியே வெளியே வந்துட்டேன். என் கூட ஒரு 2 நண்பர்கள் வந்தாங்க, அவங்களையும் அப்படியே விரட்டி விட்டுட்டாங்க. அது வந்து கொடுக்க கூடாதுன்னு கிடையாது, ஹீமோகுளோபின் லெவல் கம்மியா இருந்துன்னு. ஒரு 2 மாசம் ஆளே காணும். 2 மாசம் கழிச்சு பார்த்தா வேற ஒரு 3 ஃப்ரெண்ட்ஸ் என்கிட்ட வந்து சொல்றாங்க, டே மச்சான் நம்ம காலேஜுக்கு 2 ஃபிகர் புதுசா வந்திருக்குடா, வாடா பின்னாடியே போவோம் அப்படின்னு. யாரு அந்த ஃபிகர்னு நாங்களும் கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் முகத்தை பார்க்கல, முதுகுக்கு பின்னாடியே டிராவல் பண்றோம். 10 நாள் கழிச்சு மூஞ்ச பார்த்தாதான் தெரியுது, இங்க இருந்த முடியை விட இங்க இருந்த முடிதான் அதிகமா இருக்குன்னு. என்ன பண்றது, ரத்தம் தானம் பண்ண முடியலன்னு கேன்சர் பேஷண்ட்டுக்கு முடி தானம் செய்வதற்காக அவன் தயாராகி கொண்டு இருந்திருக்கிறான். மறுத்துருவீங்களா நீங்க? முடி வளர்த்தா எங்க பேர் ரவுடிங்க, ஏதாவது போனா பொறுக்கி போய் போறான் பாரு அப்படின்னு சொல்றீங்க. அப்படிப்பட்ட பேச்சை கேட்டுட்டு நமக்கெல்லாம் ஒன்று செட் ஆகுறதே கஷ்டம். அது மட்டும் இல்லாமல் சின்ன வயசுலேயே சொட்டை விழுது, வழுக்க விழுது. நான் எப்படியோ கொஞ்சம் பேட்ச் ஒர்க் பார்த்து அப்படி இப்படின்னு வச்சிருக்கேன். நானும் இன்னும் சிங்கிளாக தான் இருக்கேன், கோச்சிக்க வேணாம். அப்படி இருக்கிற இடத்துல இப்படி முடிய வளர்த்தி போட்டுக்கிட்டு அவன் நடந்தான்னா எந்த பொண்ணு அவனை பார்க்கும், யார் அவனுக்கு பொண்ணு கொடுப்பா? எனக்கு பெண் தேவையில்லை, சமுதாயம் எனக்கு அங்கீகாரம் கொடுக்க வேண்டிய தேவையில்லை, நான் என்ன கடமைக்கென்று வளர்க்கிறேனோ அதை நானும் என் இறைவனும் அறிந்தால் போதும் என்று நடக்கிற இளைஞர்களை பார்த்து 3 பேர் பேச வந்துட்டாவ பேச்சு. கடைசியா ஒன்று சொல்லி நான் நிறைவு பண்ணலான் இருக்கேன். என்னுடைய நண்பர் வந்து, இது வந்து உண்மையிலே நடந்த கதை, இது வந்து பொய் கிடையாது, சரிங்களா? எஜுகேஷனல் லோன் வாங்கி படிச்சு கொண்டிருக்கிறான். அவன் என்ன பண்றான், முதல் முதலா வேலைக்கு போய் அவன் கை நீட்டி வாங்கிய சம்பளம் 500 ரூபாய். அவன் படித்த படிப்பிற்காக அவன் வாங்கிய சம்பளம் 500 ரூபாய். அன்றைக்கு அவன் வாங்கின உடனே எனக்கு கால் பண்றான், நான் எனக்கு 500 ரூபாய் சம்பளம் வாங்கியிருக்கேன் வா அப்படின்னு. நேரா நான் போனேன். என்ன பண்ண போற அப்படின்னு கேட்டேன். அம்மாக்கு வந்து சாரி எடுத்து கொடுக்க போறியா, இல்ல அப்பாக்கு கையில கொண்டு கொடுக்க போறியான்னு கேட்டதுக்கு அவன் என்ன தெரியுமா சொன்னான், என் அம்மா அப்பா என்னை படிக்க வச்சுட்டாங்க, என்னைக்கா இருந்தாலும் நான் அவங்கள நல்லா பார்த்துப்பேன், ரோட்ல சாப்பாடே இல்லாம இருப்பாங்க தெரியுமா, அவங்களுக்கு வா சாப்பாடு வாங்கி கொடுப்போம் அப்படின்னு. வெறும் வாய் வார்த்தையா சும்மா உருட்டுறான்னு தான் நினைச்சேன்.
நேரா போனா 3 பார்சல் பிரியாணி அவங்களுக்கு குடிக்கும் போது விற்கிறமேன்னு சேர்த்து தண்ணி பாட்டில் வரைக்கும் வாங்கி கொடுத்தான். கொடுத்த அந்த ஒரு பிச்சைக்காரருடைய கால் வந்து முறிந்திருந்தது. அவருக்கு என்னென்ன மருந்து செய்யணுமோ அந்த மருந்துக்கான மெடிசின், அதுக்கான துணி, அதுக்கான டேப்லெட் எல்லாமே வாங்கி கொடுத்து மொத்த பில் 1700 ரூபாய். அவன் சம்பாதித்த முதல் காசு தன் சுயத்துக்காக யூஸ் பண்ணவில்லை. தன் அம்மா அப்பாவை என்னைக்குனாலும் நான் நல்லா பார்ப்பேன்னு உள்ள அந்த வைராக்கியம் இருந்துச்சு. ஆனா அவங்கள நான் இன்னைக்கு நல்லா ஒரு நாள் சாப்பாடு போட்டா என் மனசாருன்னு நினைச்சு அந்த வாலிபர்கள் வாழும் இந்த நாட்டுல 3 பேர் தப்பா பேச வந்திருக்காங்க. கல் எடுத்து எரிஞ்சிடாதுங்க, நான் உங்களுக்கு கெஞ்சி கேட்டுக்கிறேன். வந்த மட்டுக்கு பேசிட்டு போகட்டும், என்ன பேசினா லைட்டா தட்டி கொடுத்துங்க, பின்னாடி நம்ம பார்த்துக்கலாம். நன்றி, வணக்கம்.
ஜெர்லினுக்கு இது எத்தனாவது மேடைன்னு எனக்கு தெரியல. ஆனால் ஒரு பேச்சாளனுக்கு இயல்பாக இருக்க வேண்டிய ஒரு நகைச்சுவை உணர்வு ரொம்ப நல்லா இருக்கு அவருக்கு. நிச்சயமாக எதிர்காலத்தில் ஒரு நல்ல பேச்சுத்துறையில் ஒரு நல்ல இடம் வாய்ப்பு அவருக்கு இருக்குது. அதை வந்து இந்த Mega Vision இன்னைக்கு அவருக்கு கொடுத்துருக்கு. இந்த நம்மரங்க நிகழ்ச்சி மூலமாக, இந்த SNS கல்லூரியில் நடக்கிற இந்த நிகழ்ச்சி மூலமாக அவருக்கு மிகப்பெரிய ஒரு திருப்பமாக இந்த மேடை அமையும் அப்படிங்கிற வாழ்த்தையும் உங்கள் கைத்தட்டல் மூலமாக இது பேசணுங்க. சின்ன சின்ன விஷயந்தான் சொன்னார் அவர். ஒன்றும் பெருசாக பொதுநலங்கிறத அள்ளி கொடுத்தாருங்கிறதெல்லாம் சொல்லலை. சின்ன சின்ன விஷயத்தில் இருக்கக்கூடிய நல்ல விஷயத்தை பாருங்கள். அவன் வயசுக்கு என்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் செய்கிறான். இன்னைக்கு இளைஞர்கள் ஒன்றும் செய்யாமலாம் இல்லை, என்ன முடியுமோ அவ்வளோதான். நீங்கள் ஒரு பாலான்னு ஒரு நீங்கள் தொலைக்காட்சியில் வரக்கூடிய ஒரு நடிகராகவும் நிகழ்ச்சி தொகுப்பாளராக இருக்கிற பையன், நம்ம ஆச்சரியமாக இருக்குது சில விஷயங்கள். சாதாரணமாக லட்சக்கணக்கில் அடுத்தவங்களுக்காக கஷ்டப்படுறவங்களை தேடி தேடி போய் உதவி செய்யக்கூடிய இளைஞர்களை நம்ம பார்க்குறோம். நிறைய பேருங்க குழந்தைங்க கூட உண்டியலில் சேர்த்து வச்சு சைக்கிள் வாங்கணும் அப்படின்னு வச்சிருக்கிற குழந்தைங்க முதல்வருடைய நிவாரண நிதிக்கு கொடுக்குற காட்சிகளை பார்க்குறோம். சின்ன சின்ன இன்றைக்கெல்லாம் அந்த மாற்றங்கள் வந்துருச்சு, எல்லார் மனசுக்குள்ளேயும் ஒரு மாற்றம் வந்துருச்சு. இன்றைக்கி இளைய தலைமுறை அப்படி யோசிக்கிறாங்க. அவங்களால என்ன முடியுமோ அந்த இடத்துல இருந்து அந்த உதவிகளை செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அவர்களுக்கு பொதுநல எண்ணம் நிறையவே இருக்கிறது அப்படின்னு அழகாக பதிவு பண்ணியிருக்கார்.